சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த செவ்வாய் பெயர்ச்சி என்ன தரப்போகிறது? வருகின்ற ஜூன் மாதம் 8ஆம் தேதி செவ்வாய் பெயர்ந்து ராசிக்கு வருகிறார். சுகஸ்தானத்தை பார்க்கும் பொழுது என்ன ஆகிறது? சுகம் கெடுகிறது. நான்காம் இடமாகப்பட்ட வீடு மாடு மனையை செவ்வாய் பார்க்கிறார். செவ்வாய் வீடு மாடு மனையை பார்ப்பதால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் என்ன அப்படின்னா, அந்த தேர்வுகள் படிப்பு படித்து சில பேர் குரூப் 4 எழுதினவங்க குரூப் 2 எழுதுனான்னு நினைக்கிறேன். இந்த மாதிரியான போட்டித் தேர்வுகள்லாம் எழுதுறவங்கள ரொம்ப ஜாக்கிரதையிலே ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், ஆபத்தான நேரங்களில் புத்திசாலிகள் விலகி இருப்பார்கள். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த செவ்வாய் பெயர்ச்சி என்ன தரப்போகிறது? வருகின்ற ஜூன் மாதம் 8ஆம் தேதி செவ்வாய் பெயர்ந்து ராசிக்கு வருகிறார். செவ்வாய் ராசிக்கு வர்றதும் ஒன்று தான், செவுத்துல போய் முட்டிக்கிறதும் ஒன்று தான். என்ன சார் படக்குன்னு சொல்லிட்டீங்க? நிஜமாங்க, இது ரொம்ப மோசமான டைம் இது. ஏன்னா சிம்ம யாருக்கு எப்படியோ சிம்மராசிக்காரங்களுக்கு செவ்வாய் மோசமானவன். ஆயிரம் தான் சனி மோசமானவனாக இருந்தாலும், ஒரு கவிதையாக சொல்கிறேன் பாருங்க, சனி ஆயிரம் தான் மோசமானவனாக இருந்தாலும் பாசமானவன், நேசமானவன். ஆனால் செவ்வாய் அப்படி கிடையாது. செவ்வாய் எதை பார்ப்பானோ அதை கெடுப்பான் என்று சொல்லுகிறது ஜோதிட சாஸ்திரம். சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் ராசியிலே அமர்கின்ற செவ்வாய் 4ஐ பார்க்கிறார், 7ஐ பார்க்கிறார், 8ஐ பார்க்கிறார். சும்மா கிடையாது சார். 4ங்கிறது உயர்கல்வி, உயர் பதவி, மதிப்பு, மரியாதை, கௌரவம் எல்லாம் போச்சு. எல்லாத்தையும் பார்த்துருவார். முக்கியமாக சுகஸ்தானம். சுகஸ்தானத்தை பார்க்கும் பொழுது என்ன ஆகிறது? சுகம் கெடுகிறது. நான்காம் இடமாகப்பட்ட வீடு மாடு மனையை செவ்வாய் பார்க்கிறார். செவ்வாய் வீடு மாடு மனையை பார்ப்பதால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் என்ன அப்படின்னா, உங்களுடைய உயர்கல்வி, உயர் பதவி போன்றவை தடைபடுகிறது. ஸோ நான் எம்இ படிச்சிருக்கேன் சார், பிஹெச்டி பண்ணலாம்னு நினைக்கிறேன், உயர் பதவி படிக்கலாம்னு நினைக்கிறேன், உயர் கல்வி போகலாம், அது மாதிரி இன்டர்னல் எக்ஸாம் எழுதலாம்னு நினைக்கிறேன். ஸோ சில பேர் எம்இ படிச்சுட்டு பிஹெச்டி பண்ணணும்னு நினச்சிப்பீங்க, அதுக்கு அந்த பிஹெச்டி கிடைக்காம இருக்கும். அது போன்ற உயர் கல்வியெல்லாம் தடைப்படும். உயர் பதவின்னு பார்த்தீங்கன்னா இன்டர்னல் எக்ஸாம் எழுதுவாங்க, 6 சிக்மா எழுதணும், பிளாக் பெல்ட் எழுதணும், டிபிஎம் எழுதணும், டிக்யூஎம் எழுதணும், அந்த மாதிரி ஏதாவது ஒன்று எழுதுவாங்க. அந்த தேர்வுகள் படிப்பு படித்து சில பேர் குரூப் 4 எழுதினவங்க குரூப் 2 எழுதுனான்னு நினைக்கிறேன். இந்த மாதிரியான போட்டித் தேர்வுகள்லாம் எழுதுறவங்கள ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும்.
என்றைக்குமே இந்த போட்டித் தேர்வு எழுதுகிறவங்களுக்கு வந்து இதுதான் பெரிய சிக்கலாக இருக்கும். செவ்வாய் பார்ப்பதால் போட்டித் தேர்வுகளில் வெற்றி ஏற்படுவது வந்து தடைபடும். உயர் கல்வி, உயர் பதவி, மதிப்பு, மரியாதை, கௌரவம், கற்பு. ஏற்கனவே 7ல ராகு, இதனை 4ல செவ்வாய் வேற, சிறப்பு, மகிழ்ச்சி. சார் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், ஒரு மனுஷனுக்கு ஏதாவது ஒரு ப்ராப்ளம்னா பார்க்கலாம், ஒரு மனுஷனுக்கு ஊரே ப்ராப்ளம்னா என்னதான் செய்வான்? சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே ஏற்கனவே அஷ்டம சனி அங்கே டான்ஸ் ஆடிட்டு இருக்கு. இந்த பக்கம் 7ல ராகு, இந்த பக்கம் 4 செவ்வாய் பார்க்குறாரு. சுத்தம். ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ரொம்ப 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 ஜாக்கிரதையாக இருக்கணும். பெண்கள் அப்படின்னா ஓடிடணும் அந்த இடத்த விட்டு. அந்த வாரத்தையே முடிக்க விடக்கூடாது, அதுக்குள்ளே ஓடிடணும். ஐயோ ஏதோ பேயை பார்த்து ஓடுற மாதிரி தான். வாழ்க்கையிலே ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், ஆபத்தான நேரங்களில் புத்திசாலிகள் விலகி இருப்பார்கள். ஒரு சீனத்து பழமொழி. ஆபத்தான நேரங்களிலே புத்திசாலிகள் ஆபத்தை விட்டு விலகி இருப்பார்கள். ஆபத்துன்னு தெரியுது, நமக்கு டைம் சரியில்லைன்னு தெரியுது, புத்திசாலித்தனமாக என்ன பண்ணணும்? ஆபத்தை விட்டு விலகி இருக்கணும். அப்போ உங்களுக்கு சிம்மராசிக்காரர்களுக்கு பெண்களால் ஆபத்துன்னு தெரியுது, பெண்களை விட்டு விலகி இருங்கள். நான் மீண்டும் சொல்றேன், ஆபத்தான நேரங்களிலே புத்திசாலிகள் விலகி இருப்பார்கள். விலகி இருக்கிறது தான் புத்திசாலித்தனம். நமக்கு டைம் சரியா இருக்கும் போது பார்த்துக்கலாம். ஆனால் இப்போ அஷ்டம சனி, 7ல ராகு, 4 செவ்வாய் பார்க்குறார். மனைவிட்ட எதையும் மறைக்காதீங்க. எதையாவது மனைவிட்ட மறைச்சிங்கன்னா மாட்டிப்பீங்க. தயவு செஞ்சு சொல்கிறேன், நீங்கள் ஏதோ ஒரு பர்பஸ்க்காக அதை பண்ண போக அது ஏதோ ஒரு பர்பஸ்க்கு உங்களுக்கு பேர் வந்துடும். நீங்கள் உங்கள் அம்மா கூட தான் பேசிட்டு வந்தீங்கிறத உங்கள் மனைவிட்ட தெரியப்படுத்துங்க. எதையுமே தெரியாமல் பண்ணுறீங்க அப்படிங்கும் போது தான் பிரச்சனையே வருது. எங்கே போனாலும் சொல்லிட்டு போங்க, எங்கே போனாலும் சொல்லிட்டு பண்ணுங்க. எதையாக இருந்தாலும் சொல்லும்போது எந்த பிரச்சனையும் வராது. வாழ்க்கையில் பிரச்சனை வராத ஆட்கள் கிடையவே கிடையாது. அதில் உங்களை டிரான்ஸ்பரன்சி வச்சு தான் அதை நீங்கள் வின் பண்ணணும். உங்களுடைய கெட்ட நேரத்தை எப்படி வின் பண்ண போறீங்க? நேர்மையை கை கொண்டு தான் வெற்றி பெற முடியும். உண்மை மட்டும்தான் உங்களை காப்பாற்றும், போய் உங்களை கைவிட்டுரும். 4ஆம் இடத்திலே செவ்வாய் பார்க்கும் பொழுது வீடு மாடு மனையை பார்க்கிறார். செவ்வாய் எதை பார்ப்பானோ அதை கெடுப்பான். டபுள் டாக்குமெண்ட் போடுறவங்க, சார் இங்கே தான் சார் ஒரு கிணறு சார், என் கிணத்தை காணோம் சார், இங்கே தான் சார் என் ஊரே காணோம் சாருங்கிற மாதிரி எதையாவது வந்து இல்லாத ஒரு டாக்குமெண்ட் போட்டு உங்கள்கிட்ட வாங்குவாங்க. இந்த 4ஆம் இடத்துல உயர்கல்வி, உயர் பதவி, கற்பு போன்றவை கெடும். கற்பு கெடுவதற்கான எல்லா விஷயங்களும் ஏற்படும். கற்பு கெட்டாலும் பரவாயில்ல, கெடுவதை போல ஒரு கெட்ட பெயர் ஏற்பட்டுவிடும். அடுத்ததாக சிம்மராசிக்காரர்களுக்கு 7ஆம் இடத்தை சனி பார்க்கிறார், செவ்வாய் பார்க்கிறார். செவ்வாய் எதை பார்ப்பானோ அதை கெடுப்பான். 7ஆம் வீட்டை செவ்வாய் பார்த்தா என்ன ஆகும்? 7ங்கிறது கலத்திரஸ்தானம். கலத்திரஸ்தானத்தை செவ்வாய் பார்க்கும் பொழுது திருமண யோகம் என்பது கெடுகிறது. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா தேவையே இல்லாமல் திருமணமே ஆகாது. என்ன காரணம்னே தெரியாது. நான் நிறைய இவங்களுக்கு வந்து கன்சல்டண்ட்டாக இருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷமாக கன்சல்டண்ட்டாக இருக்கிறதெல்லாம் பார்த்துருக்கேன். அவங்களுடைய 25 26 வயசில் பொண்ணு பார்க்க மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிப்பாங்க. பெரிய பெரிய பேரழகி எல்லாம் இருக்காங்க. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன தனக்கேற்ற ப்ரொஃபைல், இவங்க அழகாக இருக்காங்கல்ல, இதே மாதிரி அழகான மாப்பிள்ளை வருவாரான்னு ட்ரை பண்ண, கடைசி வரைக்கும் அது நடக்காது. வர்ற மாப்பிள்ளை ஃபுல்லாக ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. மாப்பிள்ளை லைட்டாக சொட்டத்தலையாக இருக்கார், மாப்பிள்ளை லைட்டாக மூஞ்சி கொஞ்சம் அப்படி இருக்குது அப்படி இருக்குது, நம்ம மாதிரி வெள்ளை கலராக இல்லை, அந்த மாதிரிலாம் ஒரு கட்டத்தில் என்ன ஆகும்னா இவங்களுக்கு வயசாயிடும். அது அப்புறமா தேடி பார்த்தா மாப்பிள்ளை கிடைக்கிறது ஒரு உலகமுகா கஷ்டமாயிரும். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே, திருமணம் என்பது நமது கையில் இல்லை. இன்னாருக்கு இன்னார் என்று எழுதி வைத்தானே தேவன் அன்றுன்னா யாருக்கு யாரு கூட செட் ஆகும்னு யாருக்குமே தெரியாது. காலத்தின் போக்கில் போய் கல்யாணம் பண்ணிக்கணுமே தவிர காலத்தை எதிர்த்து போகக்கூடாது. கடவுளே உங்களுக்கு ஆஃபர் பண்ணுவார். குழந்தை விஷயமும் அப்படிதான். நான் சொல்லும் போதெல்லாம் உங்களுக்கு எப்படி இருக்கும்னு தெரில, ஆனால் அந்த கல்யாணம் பண்ண முதல் ஒரு மாதம் 2 மாதத்துலேயே குழந்தை கொடுத்துருவார் கடவுள். நம்ம தான் மிகப்பெரிய புத்திசாலியாச்சே. அந்த குழந்தையை தடை பண்ணிவிட்டு நான் டீம் லீடர் ஆனதுக்கப்புறம் தான், நான் ஜென்ரல் மேனேஜர் ஆனதுக்கப்புறம் தான் அவர் போச்சு போ, அப்புறமா உட்காந்து ட்ரை பண்ணுவோம். காடு நான் ஜென்ரல் மேனேஜர் ஆகி 2 வருஷம் ஆகுது காடு, சீக்கிரமாக குழந்தை கொடுங்க காடு. காடு ஒரு ஈகோயிஸ்ட்டு, நான் உனக்கு மரியாதையாக கொடுத்தனா இல்லையா, நான் கொடுக்கும்போது சீனை போட்டு அந்த மாதிரி தான். 7ஆம் இடத்தை செவ்வாய் பார்க்கும் பொழுது வர்ற மாப்பிள்ளையே அப்படம் பிடிச்சி கல்யாணம் பண்ணி வச்சிருக்கேன். கொஞ்சம் டேர்ம்ஸ் தான் முன்ன பின்ன இருக்கு, பரவாயில்லன்றேன். ராகு கேது சுக்கிரன் சனி எல்லாம் உச்சம் பெற்ற ஒரு ஜாதகம் இந்த உலகத்தில் அப்படி ஒன்று கிடையாது மேடம். தயவுசெய்து புரிஞ்சுங்க சார். உங்களுக்கும் சொல்கிறேன், சிம்மராசிக்காரர்கள் பெண் பார்க்குறீங்க. சில பேர்லாம் பாலிசி வச்சுருப்பான், இந்தியில மத்தியமாக பாஸ் பண்ண பொண்ணுக்கு தான் நான் கல்யாணம் பண்ணுவேன். ஆமாம், தயவுசெய்து இந்த மாதிரிலாம் வந்து கருத்துக்கள் வச்சுருந்தா அதெல்லாம் விட்டுருங்க. அடுத்து செவ்வாய் 8ஐ பார்க்கிறார். 8ஐ பார்க்கும் பொழுது சிம்மராசிக்கார பெண்களுக்கு மாங்கல்யத்தில் ஆபத்து ஏற்படும். கணவர் வந்து பைக் ரேசராக இருக்கார் சார், கணவர் வந்து இது மாதிரி இருக்கார் சார், அப்படி இருக்கார், ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க சொல்லுங்கள். மாங்கல்யத்துக்கு ஆபத்து ஏற்படும். அதனால் நீங்கள் சுமங்கலி பூஜைகள் பண்ணிக்கணும். வீட்டுக்கு சுமங்கலிகளை வர வச்சு அவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிறது உங்களுக்கு சிறப்பு. ஆகையினால சிம்மராசிக்காரர்களுக்கு ஒரே ஒரு நல்ல பாயிண்ட் கூட கிடையாது. ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஒரு மாதம் ஜூன் 8லேருந்து ஜூலை 8 வரைக்கும் கற்பு முக்கியம், கல்யாணம் முக்கியம். ஒய்ஃபு ரிலேட்டடாகவே வருது பாருங்க உங்கள் பிரச்சனைலாம். 7ல் ராகு கற்பு எல்லாம். அப்போ பெரும்பாலும் ஃபாரின் ஓடி போயிடுறது உங்களுக்கு நல்லது. ஒய்ஃபு கூடயே இருந்தால் நான் சண்டை, இப்போ எடுக்கிறேன் முடிவு, இன்றைக்கி நைட்டே போடுறேன்டா ஃப்ளைட்டே போங்க, எங்கன்னா ஓடி போயிருங்க, கண்ணில் படாதீங்க. பட்டிங்கன்னா தெரிஞ்சதை நல்லது மட்டும் பேசுங்க, சண்டை போடாதீங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். சார் ரொம்ப பேர் இப்படி தான் மாட்டிக்கிறது. சிம்மராசிக்கார சமீபத்தில் ஒருத்தர் பார்த்தேன், நம்ம ஆளுக்கு பொய் சொல்லவே தெரியாது, அதுதான் பிரச்சனை. சண்டே அன்னைக்கு காலையிலே எந்திரிச்சு கிளம்பிட்டான். அவன் ஒய்ஃபு கண்டுபிடிச்சிட்டாங்க, எங்கே போகிறீங்க? அப்புறம் இது நம்ம பாஸு இது ஒய்ஃபு வராங்க, நாம் பாஸு போகிறாரு, நானும் போகிறேன். பாஸோட ஒய்ஃபு வராங்க, அவரை பிக்கப் பண்ணால் பாஸ் போகிறாரு. அதில் உங்களுக்கு என்ன வேலை? இல்லை என்ன துணை கூப்பிட்டார். அப்படியா, எங்கே போக போகிறீங்க? இது ஏரோப்ளேன் போகிறேன், இது ஏர்போர்ட் போகிறேன், ஏர்போர்ட் போகிறேன், ரைட்டு. டேய் மகனே இங்கே வாடா, 10 வயசு பையன், நீ தான் ஃப்ளைட்டை பக்கத்துலேருந்து பார்க்கணும்னு சொன்னியாமே, இங்கே வா, அப்பா கூட போயிட்டு வான்னு அனுப்பி விட்ருவாங்க. போச்சா, இப்போ இவனை கூட்டிகிட்டு நம்ம எங்கே போகிறது? அதாவது நண்பர்களே, சிம்மராசிக்காரர்களுக்கு இப்படி தான் வாயில தான் பிரச்சனை வரும். ப்ரிப்பரேஷன் ரொம்ப முக்கியம் நண்பர்களே. அப்போ கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம் இந்தியா, ஸ்ரீமடம் மலேசியா கிளாங்கிலும் உதயமாக இருக்கிறது. மலேசியா இருப்பவர்கள் வார வாரம் வருகிறேன், உங்களை சந்திக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.